நவராத்திரிக்கு வந்து துர்கா, லட்சுமி, சரஸ்வதி 3 பேரையும் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் 3 3 நாளைக்கு. அது கொஞ்சம் சொல்ல முடியுமா என்னன்றது? அதான் நீங்க சொன்னீங்க அது மாதிரியா?
நான் அதான் சொல்லிட்டேன் அவங்ககிட்ட. இப்ப வந்து நம்ம சரஸ்வதியை வச்சு நம்ம பெருசா வழிபடுறது கிடையாது. ஏன்னா சரஸ்வதியை பத்தி நமக்கு அதிகம் சாஸ்திரத்துல விஷயங்கள் கிடையாது. சரஸ்வதி அப்படிங்கிறவ மறுபடியும் லக்ஷ்மியினுடைய விரிவங்கம் தான். துர்கை அப்படிங்கிற லக்ஷ்மியோட விரிவங்கம் தான் அப்படின்னு நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுக்குது. அதனால நாம் ஏதாவது ஒரு தீமை கிரியேட் பண்ணுங்க. 9 நாள் ஒரு 9 தீம் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த தீமை வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, மக்களுக்கு எஜுகேட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஏதோ சின்ன சின்ன பொம்மை, ஏதோ கிடைச்ச பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து குழந்தைங்க விளையாடுற மாதிரி பொம்மை விளையாட்டு கிடையாது. கொலு அப்படிங்கிறது இப்ப நம்ம ஜென்மாஷ்டமி நீங்க பார்த்திருப்பீங்க மதுரையில. ஜென்மாஷ்டமி நாங்க என்ன பண்ணோம்னா 7 விக்கிரகம் கொண்டு வந்தோம். பெரிய பெரிய விக்கிரகம். பத்ரி நாராயணன், உடுப்பி கிருஷ்ணர், அயோத்தியா ராமர் இப்படின்ட்டு ஒரு 7 கோயில் என்ன பண்ணோம், ரீக்ரியேட் பண்ணோம். அதுவும் கொலு மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த விக்கிரகத்தை இங்க கொண்டு வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணல. கொலு அப்படிங்கிறது பிரதிஷ்டை பண்ணாம என்ன பண்றோம், கொஞ்ச நாளைக்கு வச்சு அதை பூஜை பண்ணிட்டு மறுபடியும் எடுத்து வச்சிடறோம். அது கொலுன்னு சொல்லி சொல்றோம். அது பிரதிஷ்டை பண்ணக்கூடிய விக்கிரகம் கிடையாது. அதுபோல் நாங்க என்ன பண்ணோம், நாங்களும் விக்கிரகத்தை கொண்டு வந்து வச்சோம். மக்கள் எல்லாரும் வந்தாங்க, தரிசனம் பண்ணாங்க, சின்ன ஆரத்தி பண்ணோம், முடிஞ்சது, அவ்வளவுதான். நம்ம ஏதாவது ஒரு தீம் கிரியேட் பண்ணோம். தீம் கிரியேட் பண்ணிட்டு செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கும் உபயோகமா இருக்கும், மக்களுக்கு உபயோகமா இருக்கும். இல்லைன்னா பகவத்கீதைன்னு ஒரு தீம் வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கீங்களா, ஸோ பகவத்கீதை ஒரு தீம் வச்சுக்கோங்க. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதிரி போர்க்களம் மாதிரி ஒரு சின்ன தீமை கிரியேட் பண்ணுங்க. வரவங்களுக்கெல்லாம் பகவத்கீதை சொல்லிக் கொடுங்களேன். வரவங்க எல்லாருக்கும் பகவத்கீதை ஒன்று கிஃப்டா கூட கொடுங்க, இல்லை பாதி விலை கொடுங்க, அவங்க பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணோம்னா அது ரொம்ப உபயோகமா இருக்கும்.
அதே மாதிரி.